இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இந்த களத்திலே பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சின்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு பெருமையா இருக்கு. மகிழ்ச்சினா நல்ல சந்தோஷமான செயலுக்கு நம்ம கூட்டம்னா நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நானும் கோபத்தோடு தான் வந்திருக்கிறேன், நீங்களும் கோபத்தோடு தான் இருக்கீங்க. கோபம் சாதாரண கோபம் கிடையாது. என்ன கோபம்? இந்த பூமி விவசாய பூமி, இந்த பூமியை கெடுத்துக்கிட்டு நாங்க உள்ள இருக்கிற எரிபொருள் மீத்தேன் எரிவாயுவை நாங்க எடுப்போம்னு மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் மிக மோசமான ஒரு திட்டம். உங்களுக்கு தெரியும், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு காவிரி மாவட்டத்தில், தஞ்சை மாவட்டத்தில் மீத்தேன் எரிவாயு திட்டம் அறிவிச்சாங்க. அந்த திட்டத்தை முதல் முதலாக எதிர்த்தது யாருன்னா எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எதிர்த்தாரு. அப்போ நம்மாழ்வார் இருந்தார், நம்ம கூட இருந்தார், இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார். எல்லாம் சேர்ந்து பல போராட்டங்கள் செஞ்சோம் எதிர்த்து. அப்புறம் எல்லாம் சேர்ந்தாங்க, விவசாயிகள் எல்லாம் சேர்ந்தாங்க. பிறகு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு வந்தது. மீத்தேன் எரிவாயு திட்டத்தை நாங்கள் விட மாட்டோம் சொல்லி அது இப்போ மத்திய அரசும் மாநில அரசும் கிடப்புல போட்டுட்டாங்க. இப்ப மத்திய அரசு என்ன செஞ்சாங்கன்னா, இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, மறுபடியும் இங்க நெடுவாசல்ல அந்த திட்டம் பேரு மீத்தேன்னு சொன்னா மக்கள் எல்லாம் மறுபடியும் கோபம் வரும், அதனால மக்களை ஏமாத்திடலாம், ஏமாத்திட்டு ஹைட்ரோ கார்பன் திட்டம்னு சொல்லலாம்னு இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. ஹைட்ரோ கார்பன்னா என்னன்னா அதுதான் மீத்தேன். ஹைட்ரோ கார்பன்னா நிலத்துக்கு உள்ள இருக்கிற எரிபொருள் என்னென்ன, ஃபாசில் ஃபியூல் என்னென்ன எல்லாமே ஹைட்ரோ கார்பன் தான். அது petrol hydro carbon, diesel hydro carbon, மண்ணெண்ணெய் hydro carbon, LPG hydro carbon, methane, propane, butane, ethylene எல்லாமே ஹைட்ரோ கார்பன். அதுல ஹைட்ரஜன் ஆட்டமும் கார்பன் ஆட்டம். மீத்தேன்னா அதுல பார்த்தா கார்பன் ஒரு ஆட்டம், ஹைட்ரஜன் 4 ஆட்டம், CH4 methane. இது எல்லாமே நிலத்துக்கு உள்ள இருக்கிற அது சிலது எரிவாயுவா இருக்கும், கேஸா இருக்கும், சிலது வந்து லிக்விடா இருக்கும். இப்படி எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்போ எடுத்துட்டாங்கன்னா என்ன நடக்கும் அதுக்கப்புறம்? ஏன்னா பல பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாங்க என்னென்ன இது எப்படி ஏமாத்துறாங்கலாம் இருக்கு அதுல. அதனால இந்த கிணறு போட்டாலே 3000 அடி கிணறு 6000 அடி போட்டாங்கன்னா அந்த கிணத்துல இருக்கிற அதுக்கப்புறம் ஹை பிரஷர் ரசாயனம் கலந்து அந்த தண்ணியை ஃபோர்ஸ் பண்ணி உள்ள விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மறுபடியும் வெளியில எடுத்து இங்க சுத்தி இருக்கிற பல நிலப்பகுதிகளில் போடுவாங்க. போட்டுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
அப்போ பூமிக்கு அடியில இருக்கிற அந்த ஷேல் பாறைன்னு சொல்றது, எரிவழின்னு சொல்றது, அதுல உடைச்சி அதுல இருக்கிற கேஸ் எல்லாம் வெளியில எடுத்து அது எங்க விலைக்கு விற்க போறாங்களாம். விட்டுடுவோமா? நிச்சயமா விட போறது கிடையாது. இதெல்லாம் விட போறதே கிடையாது. இது நம்முடைய வாழ்வாதாரம். ஏன்னா எனக்கு என்னன்னா, விவசாயிகளை நான் கடவுளா நான் பாக்குறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் யாரு? என் விவசாயிகள் தான். எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு நான் கடவுள் யாரு நான் பாக்குறேன், விவசாயி. ஏன்னா நேரம் நான் சோறு போடுறேன், சாப்பிடுறேன், உயிர் வாழற யாரால? இந்த என்னுடைய விவசாயிகள் தான். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இன்னைக்கு கஷ்டம் வந்திருக்கு. யார்? நம்ம தான் சார் காப்பாற்றணும். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நெடுவாசல்ல போட்டாங்கன்னா நாளைக்கு 2000 கிணறு போறதுக்கு திட்டமிட்டு இருக்கான் தமிழ்நாடு முழுவதும். விட்டுடுவோமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேற்கு வங்கத்தில் வெஸ்ட் பெங்கால்ல அங்க இருக்கின்ற அரசாங்கம் சிங்கூர் நந்தி கிராம பகுதியில 5000 இதே போன்ற விளைநிலங்கள் எடுத்து டாடா கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க. எடுத்துக்குங்க, அங்க தொழிற்சாலை கட்டிக்குங்க. அங்க விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்பு, விவசாயிகளோட விளைநிலங்கள் எல்லாம். அங்கே மக்கள் கூடினாங்க, போராடினாங்க, தியாகம் செஞ்சாங்க. தியாகம் செஞ்சு அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அந்த டாடா நிறுவனம் நந்தி கிராமத்துல இல்ல, மேற்கு வங்கத்திலிருந்து விரட்டடிக்கப்பட்டது டாடா நிறுவனம். காரணம், அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று கூடி போராடினாங்க. அதனாலதான் இங்க நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்றத்தில் நான் பேச போறேன். இப்ப வர நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இருக்கு, உள்ளேயும் பேச போறேன், வெளியிலையும் நான் போராட போறேன். உள்ளேயும் வெளியிலையும் ரெண்டுத்தையும் நான் போராட போறேன், பேச போறேன் நான். ஆனா ஒண்ணு, வேற விதமா கூட நான் பேசுவேன். எனக்கு முன்பு அங்க பேசுறப்ப சொன்னாங்க, பிரியா என் கூட வந்திருக்காங்க, சொன்னாங்க, அன்புமணி அண்ணா வந்து ரொம்ப டீசெண்டானவர், ரொம்ப படிச்சவர், MBBS doctor படிச்சிருக்கிறார், ரொம்ப டீசெண்டா இருப்பாருன்னு. எது எதுக்கு டீசெண்டா இருக்கணுமோ அதுக்கு டீசெண்டா இருக்கணும், எது எதுக்கு இறங்கணுமோ இறங்கிடணும். ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த மீத்தேன் எரிவாயு எடுக்கிற கம்பெனிக்காரன் எவனா உள்ள வந்தான்னா மரத்துல கட்டி போட்டுடுங்க, கட்டி போட்டு போன் போடுங்க, நான் வந்துடுறேன். ஏன்னா வேற வழி இல்லை, ஏன்னா வேற வழி கிடையாது. இது நம்முடைய வாழ்வாதாரம். இங்க விட்டுட்டு நம்ம எங்க போனோம்? இதுக்கப்புறம் நம்ம ஆந்திரா போக முடியுமா? இல்ல. இது எங்க பூமி, எங்க முப்பாட்ட வாழ்ந்த பூமி. வருங்கால சந்ததியினர் இந்த பூமியில இருக்கணும். அவனும் விவசாயம் பண்ணணும், அவனும் சந்தோஷமா இருக்கணும். நமக்கு சோறு போடுற பூமி. இந்த பூமியை நம்ம இன்னைக்கு பாலைவனம் ஆகிட்டு யார்கிட்ட நம்ம சோறு பிச்சை எடுக்க போறோம்? அப்புறம் சைனா கிட்ட, ஜப்பான் கிட்ட, தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் இந்த நாட்டுக்கிட்ட தான் நம்ம பிச்சை, ஐயா எங்களுக்கு சோறு போடுங்க, பிச்சை எடுக்க முடியுமா? காவேரி, காவேரி தாயின்னு சொல்றோம் நம்ம. அப்படி காவேரி தாய் கொடுக்கின்ற இந்த பூமி இதெல்லாம். இது நம்முடைய நோக்கம் என்ன? இந்த நான் சொல்றது, இந்த காவேரி படுகை இருக்குல்ல, காவேரி டெல்டா பகுதி, இந்த டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும்.
இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இது. இந்த யோசனை எப்ப தெரியுமா சொன்னேன் நானு? 3 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பு எங்க கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே போட்டோம். இதுக்கெல்லாம் தீர்வு.